ஒரு சில பௌத்த இனவாத பிக்குகளுக்கு எதிராகவும் சட்டம் செயற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாற்றத்தை தான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். எல்லாரும் தொடர்ச்சியை சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் தான், சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமமானவர்கள். அம்பிட்டிய சுமன தேரர் என்று சொல்லப்படுற மட்டக்களப்பினுடைய ரவுடி எப்படியான நபர்ன்றது புதுசாக நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கடந்த காலங்களில் அவரை பற்றின பல செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். பல சந்தர்ப்பங்களில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிணையில விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. போலீஸ் அதிகாரிகள் மேல தாக்குதல் நடத்தின ஒரு நபர், இனங்களுக்கு இடையில முறுகலை ஏற்படுத்துற மாதிரியான இனவாத கருத்துக்களை பதிவு செய்திருக்கிற ஒரு நபர், அரசு அதிகாரிகளை அலுவலகங்களுக்குள்ள பூட்டி வச்சு தாக்குதல் நடத்தின ஒரு நபர்னு சொல்லி மட்டக்களப்பினுடைய ஒரு ரவுடி மாதிரி செயற்பட்ட நபர் தான், ஒரு ரவுடி தான் அம்பிட்டிய சொல்லப்படுற அம்பிட்டிய சுமன என்று சொல்லப்படுற நபர் தேரர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு காவி உடைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருக்கிற ஞானசார தேரர் மாதிரியான இன்னும் ஒரு நபர். அவரை கைது செய்யணும் சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு என்ற மாதிரியான செய்தி இன்னைக்கு காலையில இருந்து அதிகம் பேசப்பட்டு வருது. பெரும்பாலான முன்னணி ஊடகங்கள்ல பேசப்படாட்டியும் கூட இன்னைக்கு சோசியல் மீடியால அதிகம் பேசப்படுற ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. தனுகன் சொல்லப்படுற சமூக செயற்பாட்டாளர் 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு முறைப்பாட்டை அம்பிட்டிய சுமன தேரருக்கு எதிராக பதிவு செய்கிறார். 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் அம்பிட்டிய சுமன தேரர் உச்சத்தில் இருந்த காலகட்டம் சொல்லியும் சொல்ல முடியும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் செய்திகள்ல அவருடைய பேர் வந்து அதிகம் பேசப்பட்டிருந்தது. 2023 அக்டோபர் மாத காலகட்டத்தில் தமிழர்களுக்கு எதிரான கொடூரமான இனவாதமான கருத்துக்களை வந்து அவர் பதிவு செய்திருந்தார். இது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்தது. அந்த சம்பவம் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி ஒரு லோயரா இருக்கிற தனுக சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கிற நபர் அவர் வந்து முறைப்பாடு பதிவு செய்கிறார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலையும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வேற சில சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள், சுமந்திரன் போலீஸ் மாதிபர்கிட்ட முறைப்பாடு செய்திருந்தார். மனோ கணேசன் இதுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார். ஆனா எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதுக்கு காரணம் அந்த காலகட்டத்தில் இருந்த ஆட்சியும் கூட. டிரான் அலஸ் தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார். அம்பிட்டிய சுமன தேரர் மற்ற இனவாத பௌத்த பிக்குகள் மாதிரி பாதுகாக்கப்பட்ட ஒரு காலகட்டமா அது மாறி இருந்தது. இப்ப 2 வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு 2025 இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. 2023 அக்டோபர் மாதம் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடு சம்பந்தமா சட்டமாதிபர் இப்பதான் அவர் கைது செய்யப்பட வேண்டிய நபர்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார் என்ற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கு. சட்டமாதிபரினுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் நாங்க கடந்த ஒரு சில நாட்களா செய்திகள்ல பார்த்திருந்தோம். கடுமையான விமர்சனத்துக்குரிய செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆனா இன்றைக்கு பாராட்டப்பட வேண்டிய ஒரு சம்பவமா இதை பார்க்க வேண்டியிருக்கு. 2023ஆம் ஆண்டுல நடந்த சம்பவமா இருந்தாலும் கூட அவர் கைது செய்யப்பட வேண்டிய நபர் அம்பிட்டிய சுமன தேரர் உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் சட்டமாதிபர் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறார் என்ற செய்தி வெளிவந்திருக்கு. ஆனா இந்த மாதிரியான இனவாத பௌத்த பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுல பௌத்த பேரினவாதம் இனவாதம் ஊறி போயிருக்கிற ஒரு நாட்டுல பௌத்த பேரினவாத பிக்குகள் அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுறதுன்றது நாளைக்கு இன்னும் ஒரு பூதாகரமான பிரச்சனையா சில நேரங்களில் மாற முடியும்.
அம்பிட்டிய சுமன தேரர் கைது செய்யப்படுவார்னு சொல்லி வச்சுக்கொள்ளும். நாளைக்கு நாளை இன்றைக்கு எதிர்வர்ற ஒரு சில நாட்களுக்குள்ள அவர் கைது செய்யப்படுறார் என்ற செய்தி வெளிவருதுன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். உடனடியா ஒரு சில ஊடக சந்திப்புகள் நடத்தப்படும். உதய கம்மன்பில, விமல் வீரவங்ச, இப்ப சஜித் பிரேமதாசவும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிறார். நாமல் ராஜபக்ச ஊடக சந்திப்புகள்ல கருத்துக்கள் சொல்லப்படும். பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசப்படும். அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் இந்த மாதிரியான பௌத்த பிக்குகளுக்கு எதிரான தீர்மானங்கள் கூட எடுக்கப்பட்டு வருது. சில நாட்கள் நேற்று வெளிவந்த ஒரு செய்தி தான், சில நாட்களுக்கு முதல்ல திருகோணமலையில அந்த சர்ச்சைக்குரிய சம்பவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற கசப்ப தேரர்னு சொல்லப்படுற ஒரு நபர் போலீஸுக்கு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாலும் கூட சட்டத்துக்கு முன்னால நான் இல்லாம ஒரு சாதாரண நபர் கிடையாது, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் நாங்க என்ற மாதிரி காட்டிக்கொண்டு போலீஸுக்கு போகாம இருந்தார். இப்ப நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றம் கூப்பிட்டு இருக்கு, நீ அங்க போகாட்டி பரவாயில்ல, இங்கே வா, உன்னிட்ட நாங்க கேட்கிற மாதிரி கேட்கிறோம்னு சொல்லி ஜட்ஜ் ஒரு அறிவிப்பு விடுத்திருக்கிறாருன்னு சொல்லி நேற்று செய்தி வெளி வந்திருந்தது. ஆனா இந்த மாதிரியான செய்திகள்ன்றது சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமமானவர்கள் என்று சொல்லி தமிழ் மக்கள் பார்த்தாலும் கூட சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும், இனவாதிகளை பொறுத்த வரைக்கும், இனவாத அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல, பெரும்பாலான நேரங்கள்ல அப்படி பார்க்கப்படாது. ஒரு சில வருஷங்களுக்கு முதல்ல எப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுன்றதை யாராலையும் மறக்க முடியாது. ஞானசார தேரர் ஒரு காலகட்டத்துல நீதிமன்றத்துக்குள்ள வச்சு அச்சுறுத்தல் விடுக்கிறார். அப்படியான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அதுவும் ஒரு ஊடகவியலாளரோட மனைவிக்கு, தன்னுடைய கணவனை தேடிக்கொண்டிருக்கிற பிரகீத் எக்னலிகொடன்னு சொல்லப்படுற நபரை தேடிக்கொண்டிருக்கிற அவருடைய மனைவிக்கு நீதிமன்றத்துக்குள்ள வச்சு ஞானசார தேரர் அச்சுறுத்தல் விடுக்கிறார். நீதிமன்றத்தினுடைய அவமதிப்புன்னு சொல்லி சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்த புண்ணியவான் நல்லாட்சி நடத்தி கொண்டிருந்த மைத்ரிபால சிறிசேன அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தது மட்டும் கிடையாது, வீட்டுக்கு கூப்பிட்டு நலன் விசாரிச்சு கொஞ்சி குலாவி இருந்ததை நாங்க கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். அதுக்கு பிறகு வந்த ஆட்சி அதே ஞானசார தேரருக்கு ஒரே நாடு ஒரே சட்டம்னு சொல்லி ஒரு செயலணியை அமைச்சு ஒரு கேலி கூத்தா அந்த செயலணியினுடைய தலைவரா ஞானசார தேரரை நியமிச்சிருந்தது. கொலை குற்றவாளிகளுக்கே பதவிகள் கொடுக்க முடியும், துமிந்த சில்வாவுக்கு பதவி கொடுக்க முடியும்னு சொன்னா நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருந்த குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஒரு நபருக்கு பதவி கொடுக்கிறது அந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருந்திருக்க முடியும். அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்து வந்த ஒரு நாட்டுல இப்ப பௌத்த பிக்குகளுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது, சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படுதுன்றது கூட இனவாதத்தை தூண்டுற மாதிரியான ஒரு செயற்பாடாக தான் பார்க்கப்படும். அந்த மாதிரியான முயற்சிகள் வந்து எதிர்வரும் நாட்கள்ல கட்டாயம் முன்னெடுக்கப்படும். அதை பற்றின செய்திகள் எதிர்வரும் நாட்கள்ல நாங்கள் கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்கும். அம்பிட்டிய சுமன தேரர், ஞானசார தேரர், இந்த கசப்ப தேரர், இந்த மாதிரியான நபர்களும் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அதிகாரிகளும், அதுவும் குறிப்பா எல்லைப்புற பிரதேசங்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சில இடங்கள்ல நடக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் சில பிரதேசங்களை சேர்ந்த அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, தொல்பொருள் திணைக்களம் மேலையும் பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும், அதுவும் குறிப்பா சில தமிழ் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளுக்கும் நம்பிக்கை கிடையாது. ஏதாவது சாதாரணமான ஒரு விஷயம் முன்னெடுக்கப்பட்டா கூட தொல்பொருள் திணைக்களம் அதோட சம்பந்தப்பட்டிருக்கு, பௌத்த பிக்குகள் அதுக்கு பின்னால் இருக்கிறாங்கன்னு சொல்லி சந்தேகப்படுற மாதிரியான பல சம்பவங்கள் கடந்த காலங்களில் பல இடங்கள்லையும் பதிவாகி இருக்கு. வடமாகாணத்திலையும் பதிவாகி இருக்கு, கிழக்கு மாகாணத்திலையும் பதிவாகி இருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு சில நபர்கள் தான் ஞானசார தேரர், கசப்ப தேரர், இந்த மாதிரியான பௌத்த பிக்குகள், அம்பிட்டிய சுமன மாதிரியான தேரர்கள். அப்ப தொல்பொருள் திணைக்களம் ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுதுன்னு சொன்னா அரசியல்வாதிகளுக்கும் சாதாரண பொதுமக்களுக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஒரு பிரதேச சபை இருக்கு, பிரதேச சபையினுடைய அனுமதி இல்லாம தொல்பொருள் திணைக்களம் சில நடவடிக்கைகள்ல ஈடுபடுதுன்னு சொன்னா அதுல தொடர்பு படுறதுக்கும் சம்பந்தப்படுறதுக்கும் அரசியல்வாதிகள் பின்னிற்க போறது கிடையாது. அதுல தலையிட வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கு. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் இந்த நாட்கள்ல வந்து சர்ச்சையா மாறி இருக்கிற ஒரு விஷயமா வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட ஒரு சில இடங்கள்ல தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் பேர் பலகை வைக்கிற ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. சில வீதிகள்ல பேர் பலகை போடப்பட்டிருந்தது, தொல்பொருள் திணைக்களத்தால பேர் பலகை போடப்பட்டிருந்தது. அந்த பேர் பலகை அகற்றுறதுக்கு கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளரும் உப தவிசாளரும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதோடு சம்பந்தப்பட்டிருக்கிற பொதுமக்களும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு குழு வந்து அந்த நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. தொல்பொருள் திணைக்களத்தால் வைக்கப்பட்டிருந்த அந்த பேர் பலகை அந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு அது வேறொரு இடத்துக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. இதுவும் கூட தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியலாகவும் இனவாதமாகவும் மாறியிருக்கு. ஒரு நபர் அது சம்பந்தமா கைது செய்யப்பட்டிருந்தார். இன்னும் ஒரு சிலர் இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பிரதேச சபையினுடைய தவிசாளரும் மற்ற ஒரு சிலரும் வந்து முன்னிலையாகி இருந்தாங்க. இன்னைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் வந்து சில சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டியிருந்தார். இந்த சட்டப்பிரிவுகளின் கீழே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இது பொருத்தமில்லாத ஒரு சட்டப்பிரிவுக்கு கீழே போலீஸ் அதிகாரிகள் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்கன்ற மாதிரி ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் நீதிமன்றத்துல விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா 369வது பிரிவுல சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. ஒரு பொருளை திருடுறது குற்றமா கருதப்படும். அதுவும் மூன்று இடங்கள் அதுல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் சுட்டி காட்டுறார். வீடு, ஒரு வீட்டில இருந்து பொருள் திருடப்படுறது, கட்டடம், கப்பல், இந்த மூன்று இடங்கள்லையும் இருந்து பொருட்கள் திருடப்படுறதை பற்றி தான் இந்த 369வது சட்டப்பிரிவு, தண்டனை சட்டக்கோவையினுடைய இந்த பிரிவு கதைக்குது. இந்த விஷயத்துக்கும் அதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற பிரிவே பிழையானது சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இன்னும் ரெண்டு சட்டப்பிரிவுகளின் கீழையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காம். 410, 417 சொல்லப்பட்ட சட்டப்பிரிவுகள். இதுக்கு கீழே ஒரு அரச ஊழியரால வைக்கப்பட்டிருக்கிற பெயர் பலகை அகற்றது சட்டவிரோதமான செயற்பாடு, குற்றமாக கருதப்படும் என்ற மாதிரி விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் குறிப்பிட்ட மேற்கோள் காட்டுற இன்னும் ஒரு சட்டம் என்னன்னு சொன்னா பிரதேச சபைகள் சட்டம் என்றது. பிரதேச சபைகள் சட்டத்தின் கீழே பிரதேச சபைக்குள்ள முன்னெடுக்கப்படுற ஒரு நடவடிக்கை சம்பந்தமா பேர் பலகை வைக்கிறது வரைக்கும் அந்த பிரதேச சபைக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கு. முழுமையான அதிகாரம்ன்றது அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் அந்த சபை கூடி சில தீர்மானங்களுக்கு வர வேண்டியிருக்கும். இது இன்றைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணையில சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இந்த விஷயம் சுட்டிக்காட்டப்பட்ட சந்தர்ப்பத்தில், அதாவது பிரதேச சபையினுடைய அனுமதி பெறப்பட்டிருக்கணும், இதுக்கு பிறகு பேர் பலகை வைக்கிறதா இருந்தாலும் பிரதேச சபையினுடைய அனுமதி தேவைன்னு சொல்லி ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தன்னுடைய வாதத்தை நீதிமன்றத்தில் முன் வச்சிருக்கிறார். எதிரில் இருந்த முறைப்பாட்டாளர் தரப்பு தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல என்றதை இதுல சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. கடந்த ஒரு சில நாட்கள் வெளிவந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் பிரதேச சபைக்கு அனுமதி கொடுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது, பிரதேச சபைன்றது சாதாரணமான ஒரு நிறுவனம் மட்டும்தான், அவங்க இதுல தலையிட முடியாது, தொல்பொருள் திணைக்களம்ன்றது மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வர்ற ஒரு நிறுவனம், அவங்களுக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கின்ற மாதிரி செய்திகளையும் வெளிவந்திருந்தது. தொல்பொருள் திணைக்களத்தினுடைய ஒரு உயர் அதிகாரி கூட அந்த மாதிரியான ஒரு சட்ட விளக்கத்தை கொடுத்திருந்தார். ஆனா இன்றைக்கு இப்படியான ஒரு வாதம் முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் தொல்பொருள் திணைக்களம் சார்பாக முன்னிலையாகியிருந்த அதிகாரிகள் எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கல. எதிர்ப்பை தெரிவிக்கலன்றது மட்டும் கிடையாது, பிரதேச சபையினுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய இணக்கத்தோட இந்த பேர் பலகையை நாங்கள் திரும்பவும் அந்த இடத்துல வைக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம் என்ற மாதிரி ரெண்டு தரப்புக்கும் இடையில இணக்கம் காணப்பட்டிருக்கு. அப்ப இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு இடத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகிற நேரத்துல இந்த வழக்கு விசாரணையை இந்த சம்பவத்தை வந்து ஒரு உதாரணமா மேற்கோளா முன்னிறுத்த முடியும். வாழைச்சேனை நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது, இந்த மாதிரியான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்ப ரெண்டு தரப்புமே இப்படி இணக்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படியா இருந்தா அது சொல்ல வர்றது பிரதேச சபையினுடைய அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி தேவைன்றது நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயமா இது வந்து மாறி இருக்கு. டிசம்பர் 15ஆம் தேதி திரும்பவும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.